Milmolac.
Tested and proven success in animal farms across the island of broiler chicken owners. Bring the trusted Milmolac probiotics to your farm. Talk to Farm Innovation Solutions.
நாங்கள் எல்லோரும் கனவு காங்கிறதுக்கு தெரியுமா? இந்த கனவுகளை அப்படியே நிறைவேற்றிக் கொள்ளத்தான். எந்தெந்த துறையில் நாங்கள் இருக்கிறோமோ அந்தந்த துறையில நாங்கள் சக்சஸ் பெறணும், சக்சஸ் கொடுக்கணும், அதை அடைஞ்சு கொள்ளத்தான் நாங்கள் கனவு காங்குவோம். ஒவ்வொருத்தரும் ஆசைப்பட்ட அந்த கனவுகளை அடைஞ்சிட்டோம், இல்லாட்டி அப்படியே அடைய முடியாம நாங்கள் இதில் அப்படியே ஏதாவது யோசிச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கோமா? அடைய முடியாம போனதுக்கு யார் காரணம்? நாங்கள் தாங்க காரணம். அந்த விஷயத்தை தான் நாங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம கனவுல இன்னொரு விஷயம்தான் வியாபாரம், விவசாயம், இந்த கோழி பண்ணை வளர்ப்பது. இந்த கோழி பண்ணையில எங்களுடைய அந்த கனவுகளை, அந்த லாபத்தை அடைஞ்சு கொள்ள முடியாம போயிருக்கலாம். அப்படி அடைஞ்சு கொள்ள முடியாம போன அந்த கனவுகளை இந்த கோழி பண்ணையில அந்த கோழி ஃபார்மர்ஸ் எப்படி அடைஞ்சு கொள்றது, அதற்கான ஒரு வழிகாட்டல் தான் இன்னைக்கு நாங்க செய்ய போறோம். இந்த கோழி பண்ணையிலும் அப்படித்தாங்க. எங்களுடைய அந்த கனவுகளை அடைஞ்சு கொள்ள முடியாம எவ்வளவு பேர் அப்படியே தடுமாறிக்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நாங்க தான். என்ன காரணம் தெரியுமா? சரியான எங்களுடைய சாய்ஸ்னா முறையாக ஒரு விஷயத்தை நாங்க, ஒரு மார்க்கத்தை, ஒரு வழியை நாங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளல. இன்றும் கூட எபிபார்மர் ஃபார்ம் இனோவேஷன் நிறுவனத்தார் வழங்குகின்ற எபிபார்மர் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். ஃபார்ம் இனோவேஷன் அந்த வழிகாட்டலோடு, அவர்கள் காட்டிய அந்த வழியோடு அதன்படி சென்று சக்சஸ் கொடுத்திருக்கின்ற பெரிய லாபத்தை கோழி பண்ணையினூடாக ஈட்டிக்கொண்ட எபிபார்மர் தான் இன்னைக்கு நாங்க பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், அவரை நாங்க போய் பார்ப்போம். மெல்மலை கொடுத்தா நிறை கூடும், பணமும் பெருகும். இப்படி ஒரு கதை இருக்கே, இது உண்மையா?
உண்மையான கதை தான். நிறைய கூடியிருக்கு, பணமும் பெருகிருச்சு. இப்போதைக்கு நான் அதை நிரூபிச்சு காட்டியிருக்கிறேன்.
அப்படி என்றால் அதாவது உங்களுடைய செயற்பாடு மூலம் நீங்க இதை நிரூபிச்சு காட்டியிருக்கீங்க. இந்த மகிழ்ச்சியோடு எபிபார்மர் நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். சரி, உங்களை பற்றி அறிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறோம். சொல்லுங்கள், நீங்கள் யார்? உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எனது பேர் கருணாரத்ன. நான் பாதுகாப்பு துறையில வேலை செஞ்சுட்டு இப்ப ஓய்வு நிலையில இருக்கிறேன். இந்த டைம்ல தான் அந்த கோழி பண்ணையை ஆரம்பிச்சு இப்ப நான் சிறப்பா செஞ்சுக்கிட்டு போறேன்.
நீங்கள் வசிக்கின்ற தற்போது இருக்கின்ற உங்களுடைய பிரதேசத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கேகால மாவட்டத்துல ரம்புக்கன பிரதேசத்துல முள்பட்டியா அப்படின்னு சொல்ற அந்த இடத்துல தான் நான் இப்பொழுது வசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க மில்முளக்கு பாவிக்கின்ற புதிய வாடிக்கையாளரா? ஏன் நீங்க மில்முளக்கை தேர்ந்தெடுத்தீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா நான் அந்த கோழி பண்ணைய அதாவது ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு போயிட்டு பெரிய ஒரு லாபம் எனக்கு தேவைப்பட்டுச்சு. என்ன செய்யறதுன்னு அப்படின்னு தடுமாறிக்கிட்டு இருந்தேன். இது தொடர்பா எங்கேயாவது விஷயங்கள் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்க்கின்ற பொழுது யூடியூப் எல்லாம் தேடி பார்க்கிறேன். இந்த ஃபார்ம் இனோவேஷன் அப்படின்னு சொல்ற ஒரு நிறுவனத்துல இருந்து இந்த யூடியூப் வீடியோ எல்லாம் பார்த்தேன். பார்த்த பிறகு நம்ப முடியுமா? சில வேளைகள் இந்த விளம்பரங்கள் பிழையா இருக்கலாம், அதாட்டி தவறா இருக்கலாம், பொய்க்கு சரி போடலாம். இதை அறிஞ்சு கொள்றதுக்காக எங்க பிரதேசத்துல ரம்புக்கணையிலே ஒருத்தர் என்ன செய்யறான்னு கேட்டா, அந்த கோழி பண்ணையில மில்மலை கொடுத்துக்கிட்டு இருக்க ஒருத்தர் இருக்கார். அவரை தேடி நான் போனேன். அங்க போய் பார்த்தேன், இது சரியா பிழையா அப்படின்னு பார்க்கின்ற பொழுது என்ன ஆச்சரியம், அவர்களுடைய கோழியெல்லாம் பார்க்கையில ஐயோ அப்படி நிறைய கூடிய கோழிகள் இருந்துச்சு. என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டா அவர் இந்த மில்மலுக்கு தான் கொடுத்திருக்காரு. அதுக்கு பிறகு எனக்கு சரியான சந்தோஷம். ஒண்ணுமே என்ன செய்ய யோசிக்கவே இல்லைங்க. திடீர்னு மில்மலக்கை கொடுத்தேன். இன்னைக்கு பாருங்க, கை நிறைய என்ன கொஞ்ச நேரத்துல லாபத்தை சம்பாதிக்க போறேன். சந்தோஷமா இருக்கேன்.
சரி, நீங்க இதை பைபேக் முறையில, அதாவது இந்த கோழி பண்ணையை செஞ்சுட்டு போறீங்க, இல்லாட்டி உங்களுடைய சொந்த பணத்தை போட்டு, அதாவது நீங்களே சொந்தமா செஞ்சுட்டு போறீங்களா இதை?
ஆரம்பத்துல என்ன செஞ்சேன்னு கேட்டா, அதாவது இந்த பைபேக் முறையில தான் நான் அந்த கோழி பண்ணையை நடத்திட்டு போனேன். இப்ப அப்படி இல்லைங்க, சொந்தமா என்கிட்ட காசை போட்டு சொந்தமா தான் நான் இதை நடத்திக்கிட்டு போறேன்.
ஆஹா, பைபேக் முறையில இருந்து இந்த கோழி பண்ணை நடத்துறதை நிறுத்திட்டு நீங்க இப்ப சொந்தமா உங்க சொந்த பணத்துல, அதாவது மில்மலக்கு வாங்கி மில்மலக்கு முறைக்கு நீங்க இந்த கோழி பண்ணை நடத்த திட்டமிட்டிருக்கீங்க. இது ஏன்?
இந்த பைபேக் முறையில இருந்து நான் விலகியதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, அதாவது இந்த அவங்களே தானே இந்த கோழி தீனியை கொண்டு வந்து கொடுப்பாங்க. நாங்க கோழிகளை வளர்க்கணும். அப்ப அவங்க எடுத்துட்டு போவாங்க. எடுத்துட்டு போறது எப்படின்னா, நமக்கு விருப்பமான நேரத்துல அவங்க எடுத்துட்டு போக மாட்டாங்க. அவங்களுக்கு எப்ப தேவையோ அந்த நேரத்துல அந்த கோழிகளை வந்து எடுத்துட்டு போவாங்க. இப்ப பாருங்களேன், எனக்கு தேவையான நேரத்துல கோழிகளை எடுத்துட்டு போனா தானே நிறை இருக்கும். அந்த நிறையில நான் நல்ல லாபத்தை தேடலாம். ஆனா அவங்க நினைச்ச நேரத்துக்கு வரையில நான் எதிர்பார்த்த அந்த லாபம் இல்லாம அப்படியே நிறைய குறைஞ்சு போயிருங்க. அந்த நேரம் எடுத்துட்டு போவாங்க. இது எனக்கு ஒரு பெரிய சிக்கலா மன கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் நான் யோசிச்சேன், இது சரி வராது, நிறைய குறைஞ்சதை எடுத்துட்டு போயிட்டு நமக்கு சொச்ச லாபத்தை கொடுத்தா நம்ம அதை வச்சு என்ன செய்யறது சொல்லுங்க பாப்போம். அதுக்கு பிறகுதான் நான் யோசிச்சேன், இதுக்கு என்னடா அதுக்கு நான் முறை என்ன அப்படின்னு. இந்த மில்மலக்கை நான் தேர்ந்தெடுத்தேன். மில்மலக்கை தேர்ந்தெடுத்த பிறகு உண்மைக்குமே நான் சொன்னோன்னு சந்தோஷப்படுறேன். இந்த மில்மலக்கை தேர்ந்தெடுத்த பிறகு அதை கொடுத்த பிறகு முன்ன இருந்த இந்த பைபேக் முறையில செஞ்சேனே, அதை விட இப்ப இந்த மில்மலை கொடுத்த பிறகு கொடுக்கின்ற தீனி விட்டு அளவு வந்து குறைஞ்சிருக்கு. ஆனா லாபம் வந்து என்ன செய்யுது, நிறைய கூடி லாபமா அதிகரிச்சு இருக்கு. தீனி என்ன செய்யுது, கொடுக்கின்ற தீனி அளவு குறைஞ்சிருக்கு. இது வந்து தீனி குறைஞ்சது வந்து மீதிப்பட்டிருக்கு தீனியின் காரணமாக எனக்கு இன்னொரு வகையில சுத்தி பார்த்தா இன்னொரு வகையில மேலதிகமான ஒரு லாபம் தான் இதை நாங்க சொல்ல முடியும்.
நீங்க சொன்னீங்க எதிர்பார்த்ததை விட நிறை வந்து கூடி இருக்குன்னு. உண்மைக்குமே இன்னைக்கு எவரேஜ் நிறை எவ்வளவு இருக்கு?
இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னுக்கு நான் நிறுத்து பார்த்தேன். அதாவது 2,400 போலதான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு காலையில நிறுத்து பார்க்கல 2,600, 2,800. அது மட்டும் இல்ல, அதுக்கு பிறகு பார்த்தா 300, 3 கிலோ 100 கிராம் இன்னைக்கு வந்து கோழி வந்து நிறைய உடையதா இருக்கு. பொதுவா இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா பார்க்கல எவரேஜா எவட்டு கோழி இன்னைக்கு வந்து 2,400 நிறை வந்து இருக்கு.
இந்த நிகழ்ச்சி நேரடியா சாட்சியோட உங்க கண்ணு முன்னுக்கு கொண்டு வரப்படுற நிகழ்ச்சின்னு தான் சொல்ல இருக்கு. இந்த ஹேப்பி ஃபார்மர் நிகழ்ச்சியில கலந்து கொள்ற இந்த ஃபார்மர்ஸ் எங்களுக்கு பேசி, அதாவது அழைப்பெடுத்து அவங்கள இன்டர்வியூ பண்ண சொல்லி அவங்களுடைய மில்மிளக்கு பாவிச்ச பிறகு அவங்களுடைய கோழி பண்ணையினுடைய லாபத்தை பத்தி உங்களுக்கு சொல்ல சொல்றாங்க. இது உண்மையா இல்லாட்டி பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ள உங்களுக்கு விருப்பமா? இந்த ஹேப்பி ஃபார்மரோட நீங்களே தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு இது உண்மையா பொய்யா என்று நீங்கள் அறிந்து கொள்ளலாம். திரு கருணாரத்னா அவர்களே, இந்த பீடிங் சார்ட் முறைக்கேற்ப இன்னைக்கு இந்த கோழிகளுடைய நிறை எவ்வளவு இருக்கணும்?
இதை நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லணும். 3 நாள்ல இருந்து என்னுடைய கோழிகளுக்கு நான் என்ன செஞ்சேன்னு கேட்டா, இந்த மில்மிளகு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். படிப்படி படிப்படியா அப்படியே நிறைய கூடிருச்சு. இன்னைக்கு பார்த்தா நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன் என்னன்னு கேட்டா, 5 நாளைக்கு முதல், அதாவது 42 நாள்ல எடுக்க வேண்டிய நிறைய இன்றைக்கு ஒரு 35 36 நாளுக்குள்ள என்ன செய்யுதுன்னு கேட்டா, இந்த கோழிகள் அந்த நிறைய எடுத்திருக்கு இந்த மில்மிளகு கொடுத்ததுனால.
அதாவது நீங்க சொல்றீங்க முன்பு எடுக்கிற அந்த நிறைய இப்ப 5 நாளைக்கு முன்னுக்கே எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. சரி, இந்த நிறைய எடுக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு தீனி கொடுத்துருக்கீங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? அதோட இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டா, இப்ப தற்போது இருக்கின்ற உங்களுடைய கோழிக்கு இருக்கின்ற FCR அளவு எவ்வளவுன்னு சொல்லுங்க பாப்போம்.
உண்மையா உங்களுக்கு சொல்லணும் என்னன்னு கேட்டா, நான் அந்த பைபேக் முறையில தானே இந்த கோழிகளை வளர்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, முதலாவது பைபேக் முறையில அந்த கம்பெனிகள் எனக்கு வந்து 7 மூட்டை கொடுப்பாங்க.
7 மூட்டை கொடுத்த பிறகு அதுல நான் பார்ப்பேன், எனக்கு பொருத்தமான அந்த நிறைய என் கோழிகளுக்கு கூட்டிக் கொள்ள முடியல. திரும்ப என்ன செஞ்சாங்க, 8 மூட்டைகளை கொடுத்தாங்க. திரும்ப அதையும் பார்த்தா 9 10 இப்படின்னு போகையில, ஐயோ நான் அந்த நினைச்ச அளவுக்கு என்னுடைய கோழிகளுக்கு ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு தேவையான முறையில இந்த கோழிகளுடைய கூட்டிக் கொள்ள முடியாமல் அவதிப்பட்டேன். எனக்கு அந்த இலக்கை அடைய முடியாமலும் போய்விட்டது. அதுக்கு பிறகுதான் நான் யோசிச்சேன், இந்த மில்மலை கொடுக்க நான் தொடங்கினேன். இது கொடுத்த பிறகு எனக்கு நீங்க நம்ப மாட்டீங்க, நான் நினைச்ச மாதிரியே எனக்கு கை நிறைய லாபம், அதாவது நிறையும் கூடிருச்சு கோழிகளுக்கு. இப்ப எனக்கு சரியான சந்தோஷமா இருந்துச்சு. கொடுக்கிற அதாவது 100க்கு 7ன்னு வைங்களேன், இப்படி நான் கோழிகளுக்கு தீனியை கொடுக்க போய் இன்னைக்கு நீங்க பார்க்க மாட்டீங்க, எனக்கு கோழிக்கு தீனி வந்து அப்படியே மிச்சம் இருக்கு. மில்மலை கொடுத்த பிறகு எனக்கு கை நிறைய லாபமும் இந்த கோழிகளும் நிறையும் அறிஞ்சிருச்சு, அதிகரிச்சிருக்கு. இதன் காரணமா நான் ஏன் இந்த எஃப்சிஆர் அளவு நான் கணக்கிட்டு பார்க்கணும்? எதுக்கு பார்க்கணும்? எஃப்சிஆர் அளவு கரெக்டா தான் இருக்கும். எனக்கு தான் அப்படி உனக்கு தேவையும் இல்லை. எனக்கு தான் 300 வச்சு இன்றைக்கு நிறைய அதிகரிச்சு காணப்படுது. எனக்கு அப்படி ஒரு எஃப்சிஆர் அளவு பார்க்கணுங்கிற ஒரு தேவை ஒண்ணு எனக்கு இல்லை.
உண்மைக்குமே நான் ஏற்கனவே கேட்ட அந்த கேள்விக்கு மிக பொருத்தமா எல்லாருக்கும் விளங்குற மாதிரி பதிலை கொடுத்திருக்கிறார் திரு கருணாரத்ன அவர்கள். உண்மைக்கே சொல்லணும்னா சொன்னது போலவே மில்மலை கொடுத்தா கை நிறைய காசும் வரும், கோழிகளுடைய நிறையும் அப்படியே அதிகரிக்கும். இதுதான் மில்மலக். மில்மலக் முறைக்கேற்ப எத்தனை கோழி குஞ்சுகளை நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சீங்க?
மில்மலக்கு தொடர்பா நான் ஆராய்ச்சி பார்க்கறதுக்காக என்ன செஞ்சு தெரியுமா? ஃபர்ஸ்டா நான் 400 குஞ்சுகளை மில்மலக்கு முறைக்கு எப்ப வளர்க்க ஆரம்பிச்சேன்.
சார், இப்போது நீங்க 400 குஞ்சுகளை மில்மலக்கு முறையில வளர்க்குறீங்க. எதிர்காலத்துல நீங்க எத்தனை குஞ்சுகளை மில்மலக்கு முறைக்கு நீங்க வளர்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எதிர்காலத்துல 1800 கோழி குஞ்சுகளை இதுக்குள்ள நாம போடலாம்னு நினைக்கிறேன். அதாவது ரெண்டா பிரிச்சு கூட இதை நான் எதிர்காலத்துல மில்மலக்கு முறையில 1800 கோழி குஞ்சுகளை வளர்க்க நான் திட்டமிட்டு இருக்கேன்.
அப்படி என்றால் இந்த திரு கருணாரத்ன அவர்களுடைய ஆராய்ச்சி சரியாயிருச்சு அப்படின்னு தான் சொல்ல இருக்கு. ஏன்னு கேட்டா அவரே சொல்றாரு, எதிர்காலத்துல நான் 1800 குஞ்சுகளை மில்மலக்கு முறையில போட போறேன் அப்படின்னு. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இவருடைய ஆராய்ச்சி மில்மலக்கை வச்சு செஞ்ச ஆராய்ச்சி சக்சஸ் ஆயிருச்சு அப்படின்னு தான் நாங்க சொல்ல இருக்கு. ஆகவே கோழி பண்ணைகளுக்கு மிக சிறந்த பொருள் என்ன தெரியுமாங்க? இந்த மில்மலக். திரு கருணாரத்ன அவர்களே, மில்மலக்கு தொடர்பா நீங்க எப்படி அறிஞ்சுக்கிட்டீங்க?
இன்றைக்கு தான் தொழில்நுட்பம்லாம் சரியான வளர்ச்சி. இந்த யூடியூப்ல தான் பார்த்தேன் உங்களுடைய நிகழ்ச்சி ஒண்ணு. நீங்க இந்த ரம்புக்கன பிரதேசத்துல தும்பைமடுவ பிரதேசத்துல இருக்க திசர, அந்த திசர மாத்தியோட ப்ரோக்ராம் நான் பார்க்கேன். அந்த ப்ரோக்ராமை பார்த்த பிறகு எனக்கு அப்பயும் சந்தேகம் தீரல, இது உண்மையா பொய்யா அப்படின்னு அறிஞ்சிக்க என்ன செஞ்சேன், மில்மலக்கு தொடர்பா நான் தெரிஞ்சுக்க அந்த திசர மாத்தியா வீட்டுக்கே போனேன். அந்த கோழிப்பண்ணைக்கு போன பிறகு என்ன ஆச்சரியம், அவர் மில்மலக்கு தான். அவர் எடுத்து சொன்னார் உங்களை பத்தி, இந்த பாம் இனோவேஷனை பத்தி சொன்னாரு, மில்மலக்கை பத்தி சொன்னாரு. அதுக்கு பிறகு நான் எனக்கு ஆச்சரியம், சந்தோஷமா நானும் வந்தேன், மில்மலக்கு பாவிச்சேன். இன்னைக்கு நல்ல பெரிய லாபத்தை நான் உழைக்க போறேன். இந்த மில்மலக்குனால தான் நான் சந்தோஷமா இருக்கேன்.
எங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய அந்த நிகழ்ச்சியை பார்த்து தான் இங்கே இப்பயும் வந்திருக்கார் கருணாரத்தையும் இணைக்கொள்ள. நீங்க என்ன செய்யுங்கன்னு கேட்டால், உங்களுக்கு விருப்பமா இணைந்து கொள்ள விருப்பம் என்றால் மேலே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி நீங்களும் இந்த திசர அவர்களுடைய அந்த ப்ரோக்ராமை பார்த்து நீங்களும் மில்மலக்கு பாவித்து இந்த நிறுவனத்தோட இணைந்து கொள்ளலாம். மிரக்கல் செய்யும் மில்மலக் இப்படித்தானே எல்லாருமே பேசுறாங்க.
சரி கருணாரத்ன அவர்களே, உங்கள் பாம்புல Milmolac செஞ்ச மிரக்கல் என்ன?
உண்மைக்கு சொல்லணும்னா இந்த Milmolac வந்த பிறகுதான் எனக்கு பெரிய மிராக்கல் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு கேட்டா, முன்னையெல்லாம் அந்த எப்படி கோழி பாம்புல இருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவுல இருந்தா கூட நாற்றம் அப்படியே சொல்லி வேலை இல்லப்பா, நாற்றம் அப்படி இருக்கும், வரவே முடியாது. ஆனா இப்ப என்ன தெரியுமா, நாற்றமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த Milmolac பயன்படுத்தின பிறகு நாற்றமே இல்லை. அது மட்டும் இல்லாம நான் அந்த Milmolac பயன்படுத்துறதுக்கு முன்னுக்கு ஒரு கரெக்டா சொல்றேன்னா ஒரு 23 கோழி இருக்கும். 23 கோழி அப்படியே ஊனமுற்று கை கால் உடைஞ்சு இந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் என்ன செஞ்சேன்னு கேட்டேன் நானு, அப்படியே ஒரு பக்கம் தனியா போட்டு அதை தனியா பராமரிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு ஏற்பட்டுருச்சு. அப்படி ஒரு பிரச்சனைக்கு நான் ஆயிட்டேன். என்ன தனியா அதை வச்சு கவனிக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தா இப்ப நீங்க வந்து பார்க்கலாம், ஒன்னே ஒண்ணு. அந்த ஒண்ணு கூட என்னன்னு கேட்டா, இது இந்த இப்படி ஊனமுற்று இப்ப இதனால ஏற்பட்டதுன்னு நான் சொல்ல மாட்டேன். கொண்டு வரையில என்னமோ அப்படியே கொண்டு வரையில ஏதோ அதுக்கு என்னமோ டேமேஜ் என்னமோ ஆயிருச்சு. அதனால தான் அது கூட பெரிய ஒரு ஆபாதித்த இந்த என்ன சொல்றது ஊனமுற்ற தன்மைக்கு வரும்னு நான் நினைக்கல. அதையும் நம்ம அழகா காப்பாத்தி எடுத்துடலாம் தான் சொல்றேன். உண்மைக்குமே சொல்லணுமா, இந்த Milmolac எங்களுக்கு மிராக்கல் தான் பண்ணிருக்கு. அதை செஞ்ச மிராக்கல் என்ன தெரியுமா, எனக்கு பிரச்சனையே இல்லை, நான் சந்தோஷமா இருக்கேன். Milmolac பயன்படுத்தின பிறகு நிச்சயமா நான் மிக்க மகிழ்ச்சியோட தான் இருக்கேன்.
நான் இங்கு வந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் அதாவது செய்யறதுக்கு முன்பதாக, உங்களை நான் கண்டுகொள்வதற்கு முன்பதாக திரு கருணாரத்ன அவர்களே, இந்த துர்நாற்றம் காரணமாக இந்த பிரதேசத்துல நீங்க பாரி ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுத்ததா சொன்னீங்க. அவ்வாறான பிரச்சனைகள் என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஐயோ, உங்களுக்கு தெரியாது. நான் அதாவது முன்னையெல்லாம் என் வீடு வந்து இந்த பாம்புல இருந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. இந்த பாம்புக்கு வந்துட்டு அப்படியே போக இல்லை. இந்த ஊர் மக்கள்லாம் என்ன செய்வான்னு கேட்டா, இந்த பிரதேசத்துல நான் போய்கிட்டு இருப்பேன். அந்த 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 கோழி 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 வளர்க்குறாரு, நாற்ற கோழி வளர்க்குற இந்த அவர் போறாரு, இந்த வருதான் நாத்த பாம்பு வச்சிருக்காரு, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்க எனக்கு பெரிய கஷ்டமா இருந்துச்சு. ஆனா Milmolac பாவிச்ச பிறகு இப்ப நான் எப்படி இருக்கேன் தெரியுமா, எந்த வித துர்நாற்றமும் இல்ல, தைரியமா கம்பீரமா நான் இப்ப அப்படி என்ன இருக்கு, மகிழ்ச்சியா சந்தோஷமா நடந்து போய்கிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் Milmolac மட்டும்தான்.
கோழிப்பண்ணையில் ஏற்படுகின்ற அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு என்ன தெரியுமா? Milmolac. கோழிகளுக்கு ஏற்படுகிற சகல விதமான பிரச்சனைகளுக்கும் உலகத்தில் இருக்க ஒரே ஒரு நாமம் தான் இந்த Milmolac. ஆகவே Milmolac பயன்படுத்துங்க, நிறைய கூட்டிக்குங்க, கை நிறைய காசையும் நீங்க உழைத்துக் கொள்ளுங்கள். திரு கருணாரத்ன அவர்களே, இப்பொழுது நீங்கள் அதாவது மில்மொலக்கோட இணைந்து தான் அந்த கோழி பண்ணையை நடத்திக்கிட்டு வாரீங்க. இந்த டைம்ல இப்ப நீங்க முன்ன உள்ள முறைக்கு தான் அந்த கோழி பண்ணையை நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா, இல்லாட்டி இப்ப புதுசா ஏதாவது ஒரு நடைமுறையை நீங்க பின்பற்றுறீங்களா?
நான் உங்களுக்கு ஒன்று சொல்லணும் என்னன்னு கேட்டா, முன்ன நான் பைபேக் முறையில தானே செஞ்சேன். அப்படி இருக்கிற அந்த கம்பெனில இருந்து யாராவது ஒருத்தர் முன்ன வருவாங்க, வந்து பார்த்துட்டு கடைசியா ஒரு 32 நாள் இல்லாட்டி நான் கோழி வளர்த்த பிறகு அவங்க அப்படியே என்ன செய்வேன்னு கேட்டா கொண்டு போயிடுவாங்க. சரியா, இதுதானே நடைமுறை. ஆனா இப்ப இந்த ஃபார்ம் இனோவேஷன் Milmolac கூட சேர்ந்த பிறகு என்னன்னு கேட்டா, இவங்களுடைய நிறுவனம் அதாவது தொடர்ச்சி நிகழ்ச்சி, அதாவது எங்களுடைய உத்தியோகத்தர்கள் வந்து நேரடியா பார்க்காட்டி என்ன செய்வாங்க கேட்டா, 2 நாளைக்கு ஒரு முறையாவது இங்க இருக்க கோழிகளுடைய விஷயத்தை நாங்க என்ன செய்யணும்னு கேட்டா அவங்களுக்கு நிறையெல்லாம் தகவல் அப்படியே அனுப்பணும். ஏதாவது கோழிகளுடைய நடைமுறை பிரச்சனை இருக்குன்னு வைப்போமே, அந்த பிரச்சனைகள் என்ன செய்யணும்னு கேட்டா வீடியோ பண்ணி ஒரு காணொலி எடுத்து அங்க அனுப்பணும்.
சரி, இப்படித்தான் போய்கிட்டு இருக்கையில அங்கிருந்து என்னன்னு கேட்டா கேட்பாங்க, இது தொடர்பான கேட்டுக்கிட்டே இருக்கையில இந்த மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றுகின்ற இப்படியே போகையில ஒரு ரெண்டு நாள் போல அப்படியே நாங்க அப்படியே ஏதாவது அனுப்பாம இந்த நிறையெல்லாம் பத்தி சொல்ல வைங்கள. உண்மைக்கே என்ன சொல்றது, இந்த ஃபார்ம் இன்னோவேஷனுடைய டாக்டர் ராஜன், இந்த டாக்டர் ராஜன் என்ன செய்வார்னு கேட்டா, எங்களுக்கு கோல் எடுத்து அழைப்படுத்தி என்ன இப்படி நீங்க தகவல் சொல்லாம இருக்கீங்க, உங்களுடைய கோழிகளை பத்தி நிலவரத்தை சொல்லாம இருக்கீங்க, உங்களுடைய கோழி நிலவரம் எப்படி காணப்படுகிறது, நிறை எப்படி இருக்கு, அதனுடைய தன்மை எல்லாத்தையும் கேட்பாரு. ஆகவே நீங்க நம்ப மாட்டீங்க, எங்க பக்கம் இந்த ஃபார்ம் இன்னோவேஷன் இந்த கோழி பண்ணையில இருக்க மாதிரி ஒரு தன்மை ஒண்ணு எங்களுக்கு ஒரு இது ஏற்பட்டுருச்சு இப்ப மனசுக்குள்ள. ஆகவே இதனால எங்களுக்கு இப்ப சந்தோஷமா மில்மலை கூட சேர்ந்த பிறகு எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம நேரடியா பக்கத்துல இருந்து அவங்க சொல்ற அந்த அவேர்னஸ், அவங்க சொல்ற அந்த முறைக்கேற்ப கோழி பண்ணையை செஞ்சுட்டு போறது எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு, பெரிய லாபத்தை ஈட்டி தரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
திரு கருணாரத்ன அவர்களே, ஃபார்ம் இன்னோவேஷன் நிறுவனத்தினூடாக உங்களுக்கு பல்வேறுபட்ட அதாவது ஆலோசனை சேவைகள் வழங்கப்படுகின்றது. இந்த ஆலோசனைகள் சேவைகள் தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஃபார்ம் இன்னோவேஷன் நிறுவனத்துல இருந்து எனக்கு உண்மைக்குமே பல்வேறுபட்ட சேவைகள் கிடைக்குது அப்படின்னு தான் சொல்ல இருக்கு. என்னன்னு கேட்டா, ஒரு கோழி குஞ்சில கொண்டு வந்து இந்த ஃபார்முக்குள்ள போடுறதுல இருந்து அதுக்கு தண்ணி கொடுக்கறது, அடுத்து அதுகளுக்கு தீனி கொடுக்கறது, அடுத்து இந்த சூடுக்காக உஷ்ணத்துக்காக என்ன செய்யறது, லைட்டை போடுறதா, இல்லாவிட்ட விரல்ல நெருப்பு மூட்டுறதா, இல்லாட்டி கேஸ் வைக்கிறதா, இந்த மாதிரியான எந்த விதமான பிரச்சனைகள் நாங்க தடுமாற்றமா இருந்தாலும் எங்களுடைய ஃபார்ம் இன்னோவேஷனுடைய டாக்டர் ராஜன் எங்களுக்கு அவருடைய ஆலோசனை, அந்த நிறுவனத்திலிருந்து கிடைக்கிற ஆலோசனையை வச்சு நான் இப்ப நிம்மதியா சந்தோஷமா இந்த ஃபார்ம் இன்னோவேஷன் நிறுவனத்தோட சேர்ந்து இந்த விஷயத்தை செஞ்சுட்டு போறேன். இது மட்டும் ஒண்ணு மட்டும் உங்களுக்கு சொல்லணும். என்னன்னு கேட்டா, முன்ன நான் சொன்னேன் தானே, இந்த பைபேக் முறையில செஞ்சதுனால எனக்கு இதுக்கு முன்னுக்கு இப்படி ஒண்ணுமே தெரியாது. இந்த மில்மலக்கு பயன்படுத்தி ஃபார்ம் இன்னோவேஷனோட சேர்ந்த பிறகுதான் எனக்கு இப்படியான சேவையெல்லாம் கிடைச்சிருக்கு. இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
சரி, இந்த பைபேக் முறையில கோழி வளர்க்கின்ற பொழுது அந்த நிறுவனத்திலிருந்து வந்து உங்களுக்கு இவ்வாறான ஆலோசனைகள், தொழில்நுட்ப ஆலோசனைகள், சேவைகளை உங்களுக்கு வழங்குவார்களா, வழங்கி இருக்கிறார்களா? அது தொடர்பாக கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஐயோ, இந்த பைபேக் முறையில வந்து இப்படியெல்லாம் இல்லை. அவங்க வந்து நேரடியாக இங்க வந்து பாக்குறது, ஆலோசனை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் இங்க நடக்கிறது இல்லை. அவங்களோட வேலைன்னா கோழி குஞ்சை போடுறது, கோழி குஞ்சு இல்லாட்டி ஏத்திட்டு போறது, இல்லாட்டி எப்பயாவது என்ன மாதிரி கேட்கறது. அது மட்டும் இல்லாம என்னமா தொடர்பு கொள்ள போனா இருக்கே கரைச்ச ஒரு நாள் இந்த மாதிரி பிரச்சனைனா உங்க தொடர்பு கொள்ளவே முடியாது. இதுல வர்றது அவ்வளவு பிரச்சனையும் நாங்களே தான் தாங்கிக்கணும் தனியா இருந்து. ஆனா இப்ப அப்படி இல்லைங்க. இந்த ஃபார்ம் இன்னோவேஷன் சேர்ந்த பிறகு நம்மளோட அவங்க இருக்க மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை இதுதான் எங்களுக்கு இருக்கு. நாங்க அடுத்தடுத்து இந்த வாட்ஸ்அப் மூலம் எங்களுடைய தகவல் எல்லாம் பரிமாறிக்குவோம். அங்க இருந்து தகவல் எல்லாம் கொடுப்பாங்க. அங்க இருந்து என்ன மாதிரி தகவல் கொடுக்காட்டி அவருக்கு பிஸியா இருந்தா, யார் நம்ம டாக்டர் ராஜன் இருக்காரு, அவர் பிஸியா இருந்தா கூட என்னன்னு கேட்டா நான் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டுருப்பேன். அந்த வாய்ஸ் மெசேஜ் போட்ட பிறகு அவரே எடுத்து திரும்ப என்னன்னு கேட்டா, உங்களுக்கு என்ன பிரச்சனை, கோழிகளுக்கு என்ன பிரச்சனை, கோழி நிறைய எப்படி இருக்கு, இந்த மாதிரி பக்கத்துல இருந்து எங்களை செய்யற மாதிரி உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆகவே ஃபார்ம் இன்னோவேஷன் தாங்க நான் அடிச்சு சொல்வேன்.
பாம் உலகத்துக்கு பாம் இன்னோவேஷன் தாங்க நம்ம இந்த கோழி பண்ணையில நல்ல லாபத்தை தேடுறதுக்கும் மகிழ்ச்சியா வச்சிருக்கும் கை கொடுக்குற ஒரே ஒரு நிறுவனம் இந்த நிறுவனம் தாங்க.
ரிஸ்க் இல்லாம சக்சஸ் இல்லை அப்படி இல்லைங்க. உங்க ரிஸ்கை நாங்க எடுக்க இருக்கோம். நீங்க ரிஸ்க் எடுக்கவே தேவையில்ல. பாம் இன்னோவேஷன் நிறுவனம் அந்த ரிஸ்கை எடுத்துக்கொள்ளும். உங்களுக்கு சக்சஸ் எடுக்கிறது மட்டும்தான், சக்சஸ் கொடுக்கறது மட்டும்தான் வேலை. ஆகவே ரிஸ்க் இல்லாம சக்சஸ் இல்லை அப்படின்னு சொல்றதுலாம் இன்னுமே அந்த வார்த்தைக்கு இடமே இல்லை. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கான தீர்வையும் பலத்தையும் சக்தியும் கொடுக்கிற ஒரே ஒரு நிறுவனம் பாம் இன்னோவேஷன். திரு கருணாரத்ன அவர்களே, அதாவது கூடிய அளவு நிறை கூடிய கோழிகளோடு இன்றைக்கு கூடிய அளவு லாபத்தையும் பெற போறீங்க. அதாவது குறைந்த செலவு கூடிய லாபம். இது பாம் இன்னோவேஷன் நிறுவனத்தோட சேர்ந்த பிறகுதான் இன்றைக்கு இப்படி நீங்க இந்த கூடிய லாபத்தை உழைத்துக் கொள்ள போற நீங்க இருக்கின்ற மனநிலை, உங்களுடைய சந்தோஷம் எப்படி இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
உண்மைக்குமே சொல்லணும்னா என்னன்னு கேட்டா, அதாவது நான் 2 வருஷம் இந்த கோழி பண்ணை துறையில இணைஞ்சு இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு லாபத்தை நான் எடுத்ததே இல்லை அப்படித்தான் சொல்ல இருக்கு. இதெல்லாம் நடந்தது என்னன்னு கேட்டா பெரிய சக்தியோடும் பலத்தோட இருக்கிறேன். இதுக்கெல்லாம் அந்த பெரிய லாபத்தை முதன் முறையா நான் உழைக்க போறேன் அப்படின்னு தான் சந்தோஷமா இருக்கு. இதுக்கெல்லாம் பக்கபலமா எனக்கு சக்தியா ஆலோசனையா என் கூடவே இருந்தது இந்த பாம் இன்னோவேஷன் நிறுவனம் தான். அது மட்டும் இல்லாம இந்த லாபத்தை எனக்கு ஈட்டி தந்த ஒரே ஒரு நாமம் என்னன்னு கேட்டா இந்த மில்மலக்கு மட்டும்தான்.
மில்மலக் என்பது 100க்கு 100% இயற்கையாக தயாரிக்கப்பட்டது. எந்த விதமான விசை கிருமிகள் அற்ற சுகாதார முறையில் தயாரிக்கப்பட்ட மில்மலக். இந்த மில்மலக்கு பொருட்களை வழங்குகின்ற பொழுது சந்தைக்கும் சுகாதார ரீதியாக அதாவது விசைக்கிருமிகளற்ற பொருட்களை வழங்குகின்றார்கள் எங்களுடைய எபி பாமர்கள். இப்படியான இந்த குழுவில் இணைந்திருக்கின்றார் திரு கருணாரத்ன அவர்கள். திரு கருணாரத்ன அவர்களே, நீங்கள் இப்பொழுது விச கிருமிகளற்ற சுகாதார ரீதியான பொருட்களை சந்தைக்கு வழங்குகின்ற அந்த வாய்ப்பை பெற்றீர்கள். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உண்மைக்குமே சரியான சந்தோஷமாவும் இருக்கு எனக்கு. அது மட்டும் இல்லாம பெரிய புண்ணியம்னு நினைக்கிறேன். சந்தைக்கு விஷ நஞ்சு அற்ற பொருட்களை நான் என்ன செய்யறேன்னு கேட்டா சந்தைக்கு கொடுக்குறேன். உண்மைக்குமே பாருங்களேன், சல்லியை கொடுத்து விஷத்தை வாங்கி சந்தைக்கு கொடுக்கறதா? இப்படியெல்லாம் இல்லாம சுகாதார ரீதியாக இயற்கையான பசலையை கொண்டு உருவாக்கப்பட்ட கோழிகளை நான் என்ன மக்களுக்காக சந்தைக்கு நான் விடுகிறேன். இப்படி நினைக்கும் போது யாருக்கு தான் சந்தோஷமா இருக்காது. இதுக்கெல்லாம் அடிப்படை மூல காரணம் எனக்கு இவ்வளவு சந்தோஷத்தை தேடி கொடுத்தது, மக்களுக்கு நல்ல சேவையை இயற்கை பசலையை கொண்டு எந்த விதமான நஞ்சற்ற பொருட்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது எதுன்னு கேட்டா இந்த மில்மலக்கு தான். மில்மலக்குக்கும் பாம் இன்னோவேஷன் நிறுவனத்துக்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
எந்த விதமான அனுபவமே இல்லாமல் ஒரு திட்டத்துக்கு மாறி சக்சஸ் கொடுக்குறேன்னா பெரிய விஷயம் தான். பைபேக்ல இருந்து அப்படியே மில்மலக்கு மாறி இருக்கிறாரு. உங்களுக்கு எந்த விதமான பயமும் இருக்கலையா திரு கருணாரத்ன அவர்களே இந்த மில்மலக்கு மாறுகின்ற பொழுது?
எனக்கு உண்மைக்குமே பயம் இல்லை. ஏன் பயப்படணும்? நான் தான் நேரடியா இந்த ரம்பக்கணையில் இருக்க திசரமாத்தியா வீட்டுக்கு போய் அந்த கோழி பாம்பை பார்த்தனே, அங்க இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டனே, மில்மலக்கோட பயன்பாடை பார்த்து நான் சந்தோஷப்பட்டனே. அந்த உண்மையா பொய்யா சாட்சியோட போயிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த விஷயத்தை நான் மில்மலக்கு பயன்படுத்த நான் ஆரம்பிச்சேன். ஆகவே எனக்கு பயம் இல்லை. இப்ப எனக்கு மில்மலக்கு என்ன 100க்கு 100 வீத சுவர்.
மில்மலக்கு பயன்படுத்தி இப்படி ஒரு பெரிய சாதனையை லாபத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிற திரு கருணாரத்ன அவர்களே, சந்தோஷமாக எங்களுடைய வாடிக்கையாளர்கள், புதிய வாடிக்கையாளர்களுக்கும் நீங்கள் மில்மலக் ஃபார்ம் இன்னோவேஷன் அதிலிருந்து கிடைக்கின்ற அந்த ஆலோசனைகள் பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
கோழி பண்ணையை தற்போது நடத்திக்கிட்டு இருக்கவங்க, இல்லாட்டி புதுசா இதுக்குள்ள வர நினைக்கிறவங்க, உங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரே ஒரு பேர் என்னன்னு கேட்டா ஃபார்ம் இன்னோவேஷன் மில்மலக் தான். இந்த மில்மலக் நிறுவனம் மில்மலக் முதல்ல ஃபார்ம் இன்னோவேஷனோட சேர்ந்த பிறகு இதுல தொடர்ச்சியா எங்களுக்கு ஆலோசனை வழங்குறாங்க. கோழி குஞ்சை இம்போர்ட் பண்றது உள்ளுக்கு கொண்டு வந்ததுல இருந்து அதை ஏத்துறது வரைக்கும் ஐயோ சகல விதமான ஆலோசனைகளும் இவங்க கொடுப்பாங்க. இது ஏன் சும்மா கொடுக்க முடியுமா? இதுல அனுபவமும் நல்ல கற்று அது தொடர்பு அனுபவம் மிக்க டாக்டர் இருக்காரு, எங்களுடைய டாக்டர் ராஜன். அவர் இருக்கும்போது இந்த கோழி பண்ணை தொடர்பாக ஏற்படுற பிரச்சனைக்கு எந்த விதமான தீர்வுகளுக்கும் நாங்க பயப்படவே தேவையில்லை. ஆகவே புதுசா வர்றவங்க இல்லாட்டி இதை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க, உங்களுக்கு கை நிறைய லாபம் வேணுமா? நான் சொல்றது உண்மைக்கு தான், அனுபவத்துல நான் உங்களுக்கு எல்லாம் சொல்றேங்க. இந்த மில்மலக்கு வாங்கி பயன்படுத்துங்க. மில்மலக்கு வாங்கி பயன்படுத்தினா குறைந்த அளவு செலவு, கை நிறைய லாபம். இதுதான் உண்மை. இனியாவது நீங்க அதை பயன்படுத்தி இந்த லாபங்களை இல்லாம ஆக்கிக்காம இன்றையிலிருந்தாவது மில்மலக்கோட இணைங்க, மகிழ்ச்சியான லாபத்தை நீங்க பெறுவீங்க.
ஆகவே உங்களுடைய வழிக்கு, உங்களுடைய வியாபாரத்துக்கு தொடர்ச்சியாக நாங்கள் தொடர்ந்து இருப்போம். உங்களுக்கு சகல விதமான ஒத்துழைப்பையும் நாங்கள் வழங்குவோம் என்று கூறி உங்களுடைய இந்த பிசினஸ் வியாபாரம் இந்த உலகளாவிய ரீதியில் அப்படியே வெற்றி பெற நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை முழுமையா பார்த்தவங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட்ல நான் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? ரிஸ்க் இல்லாம சக்சஸ் கொடுக்க முடியுமா? நிச்சயமா முடியுங்க. எப்ப இந்த நிகழ்ச்சியை பார்த்து முடிச்ச உங்களுக்கு தெரியும், ரிஸ்க் இல்லாம சக்சஸ் கொடுக்க முடியும். யார் மாதிரி? திரு கருணாரத்ன மாதிரி. அந்த ரிஸ்கை பெற்றுக்கொள்றதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம். ஃபார்ம் இன்னோவேஷன் எப்படியும் உங்களுக்கு எப்பவுமே கை கொடுக்கிற ஒரு நிறுவனம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஸ்க் இல்லாம சக்சஸ் கொடுக்கறதுக்கு மூல காரணியா இருக்கிறது உலகத்துக்கே ஒரே நாமம் மில்மோலாக். நீங்கள் இவ்வளவு நேரம் இணைந்திருந்த உங்களுடைய பிரச்சனைகளுக்கான கோழிப்பண்ணையில் ஏற்படும் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை கண்டிருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு ஹாப்பி ஃபார்மர் நிகழ்ச்சியோடு ஃபார்ம் இன்னோவேஷன் இதுவரைக்கும் வழங்கிய ஹாப்பி ஃபார்மர் நிகழ்ச்சியோடு இணைந்திருந்தது ஹாப்பி ஃபார்மர் நிறுவனத்தினூடாக கேசி அவர்களோடு உங்களோடு இணைந்திருந்த நான் சுகத் ஹேவகே. நன்றி, வணக்கம்.